கண்ணா ஓகே தொடுறா தங்கம்.
தொட்டுட்டீங்கம்மா.
பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறைப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழினை ஆராதித்து வணங்கி Tamilalayam தலை நிமிர் தமிழே உயிர் Tamilalayam சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கி இன்று 418ஆம் நாள். தமிழரங்கம் இது சாதனையாளர்கள் சங்கமம் இன்று 334ஆம் நாள். மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களம் என்று பல வழிகளில் தமிழினை வளர்த்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கு முதலில் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டு, தமிழால் இணைந்து தமிழை நேசித்து தமிழை சுவாசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டே, தமிழாலயத்தின் சிறார்களம் இன்று 418ஆம் நாளின் ஒரு சிறந்த நிகழ்வாக கொண்டாடப்பட உள்ளது. எப்படி ஆரம்பித்தோம், எப்படி நடக்கிறது என்று நினைப்பதற்குள் இன்று 418ஆம் நாள். இன்றைய நாளை சிறப்பிக்க வந்திருக்கும் சுப்பிரமணி, 5ஆம் வகுப்பு மாணவர், அடிக்கடி நம்முடைய Tamilalayam சிறார்களத்தில் பேசி தன்னுடைய பேச்சாற்றலை வளர்த்துக் கொண்டிருக்கும் மாணவர். சென்ற முறை கரூர் மாவட்டம் சார்பாக திருக்குறள் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடியவர், 5ஆம் வகுப்பு மாணவர், சிறந்த பேச்சாளர். இன்று நம்முடைய சிறார் நிகழ்வில் 100 திருக்குறளினை 10 அதிகாரத்திலிருந்து மனனமாக செய்வதற்கு காத்து கொண்டுள்ளதால் இப்பொழுது இந்த குழந்தையை வருக வருக என வரவேற்று இந்த இடமானது இப்ப சுப்பிரமணியிடம் ஒப்படைக்கப்படுகிறது. தங்கம், நீங்க பேசலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பே சுப்பிரமணி. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கொத்தப்பாளையம், கரூர் மாவட்டம். நான் இப்பொழுது திருக்குறள் சொல்ல வந்துள்ளேன். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனில். மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமே இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கா நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. கோளின் பொறியின் குமரிலவே என்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்று உணர் பாட்டு.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வலைநின்றி காண். கெடுப்பதும் கெட்டார்க்கும் சாய்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிழின் அல்லா மற்றாங்கே பசும்பால் தலை காண்ப தரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்நாள்கா தாகி விடின். சிறப்போடு பூசணி செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டு தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். நீர்நின்று அமையாது உலகினின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பண்வல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் பரனென்னும் வைப்போர்க்கோர் வித்து. ஐந்து வித்தான் ஆற்றல் அகல விசும்பு லார்கோம்பான் இந்திரனே சாலுங் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் சுவையொளி ஊர்வசை நாற்றமென ஐந்தின் வகை தருவன் கட்டே உலகு. நிலைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றெண்ணி நின்றார் வெகுளி கணமையும் காத்தால் அரிது. அந்தணா என்போர் அறவோர் ரெவ்விருக்கும் செந்தாமை பூண்டொழுகிலான். 4. அறன் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலுங்கு ஊங்கில்லை கேடு. உள்ளும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் எல்லாஞ் செயல். மனத்துக்கான் மாசிலான் ஆதல் அனைத்தறன் ஆகலின் ஈரப்பெற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காயின்றது அறம். அன்றன்றிவாம் இன்னாது அறிந்தெய்க மற்றது பொன்றாங்கால் பொன்றாத் துணை. அறுத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வலியடைக்கும் கால். அறத்தான் வருவது இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழுமில. சேர்பல தோறும் அரணே ஒருவனை உயர்பல தோறும் பழி. 5. இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவ்வாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தாறு தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. வலியஞ்சி பார்த்தன் உடைத்தாயின் இல்வாழ்க்கை வலியஞ்சி எஞ்ஞான்றும் இல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய்ப் பெறுவது எவன்? இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கி அறனில்கா இல்வாழ்க்கை நுண்பாரின் நுண்மை உடைத்து. அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்பெறும். 6. அன்புடைமை. அன்பிற்கு உண்டோ அடைக்கூந்தால் ஆள்வளர் புன்கண்ணில் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப அல்லார்க்கு என்போடு இயைந்த துடப்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெனும் நாணாச் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றா இதுஞ் சிறப்பு. அறத்தார்க்கு அன்புசார் பென்பு அறியார் மனத்திற்கும் அஃதே துணை. இன்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அலம். அன்பகத்தெல்லாம் உயிர்வாழ்க்கை வன்பார்கல் வற்றல் மறந்தலில் நன்று. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பெல்லாம் அன்பிலார்க்கு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லா அன்பு தோல் போர்த்த உடம்பு.
7. செய்நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதனுக்கும் ஞானத்தினால் மாணப் பெரிது. பயன்தூக்காச் செய்த உதவி நயன்தூக்கி நன்மை கெடலில் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணை கொள்வார் பயந்தறிவார். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் வழக்கு. மறவார்க்க மாசற்ற கேண்மை துறவார்க்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றென்று இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்றென்று உள்ள கெடில். எந்நன்றி கொண்டார்க்கும் உய்விண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. 8. அடக்கமுடைமை. அடக்கம் அமருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும். காக்கும் பொருள் அடக்கத்தின் ஆக்கம் அதனினும் ஊங்கில்லை உயிர்க்கு. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. ஒருமையில் ஆமைபோல் ஐந்த கடல் ஆற்றின் எழுமையும் யாமா புடைத்து. யாகவராயினும் நாவாக்க காவாக்க சோகாப்பர் சொல்லிழுக்கப் பட்டு. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாக தாகிவிடின். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. கதங்காற்று கட்டடங்களால் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. 9. கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்பத் தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் எங்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். கற்றனை தூறும் அரக்கினி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் இன்னொன்றும் சார்ந்துணையோ கல்லாத வாறு. ஒருமைக்கண் தன் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் யாமா பழுத்து. தாமின் புறுவது உலகின் புறக்கன்று காமுலர் கற்றறிந்தார். கேடில் இழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. 10. கல்லாமை. அரங்கின்றி வட்டாடி அற்ற நிலமிய நூலின்றி கோட்டிக் கழல். கல்லாதான் சொற்காம் உறுதல் முறையினும் இல்லாதால் பெண்காம் முற்றற்கு. கல்லா தவம் நனிநல்லர் கற்றார்முன் சொல்லாதிருக்கப் பெறின். கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். கல்லாதான் நுட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கழறனையர் கல்லாதவர். நுண்மாண் நுழைபுலம் இல்லான் எழில்நலம் பன்மாண் புனைபாவை அற்று. நல்லார்கண் பட்ட வறுமை நின்னாதே கல்லார்கண் பட்டதிரு. மேல்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறவும் கற்றார் அனைத்திலர் பாடு. விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரோடு ஏனையவர். 11. கேள்வி. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். செவி உணர் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றோரோடு ஒப்பர் நிலத்து. காட்டிலன் ஆயினும் கேட்க அஃதொருவற்கு ஒற்கத்தின் ஊற்றாம் துணை. இழுக்கல் உடையடி ஊற்றுக்கோள் அற்ற ஒழுக்க முடையார் வாய்ச்சல். எனைத்தானும் நல்லவை கேட்பான் அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். விளைத்துணர்ந்து பேதமை சொல்லா இழைத்துணர்ந்து தீண்டிய கேள்வி அவர். கேட்பினும் கேளாத் தகையவை கேள்வியால் தோற்கப்படாத செவி. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. செவி உணர் சுவை உணரா வாய் உணவின் மாக்கள் அவினும் வாடினும் என். நன்றி, வணக்கம்.
அம்மா சொல்லிட்டீங்கம்மா.
சிறப்புடா கண்ணா. இப்போ நான் சொல்றது அப்படியே சரியான்னு பாரு. அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து சொன்னியா?
ஆமாங்கம்மா.
சொல்லிட்டியா? சிறப்பு. அதிகாரம் 2 வான் சிறப்பு சொன்னீங்களா?
ஆமாங்கம்மா.
அதிகாரம் 3 நீத்தார் பெருமை சொன்னீங்களா?
ஆமாங்கம்மா.
அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல் சொன்னீங்களா?
ஆமாங்கம்மா.
அதிகாரம் 5 இல்வாழ்க்கை சொன்னீங்களா?
ஆமாங்கம்மா.
சரி. அதிகாரம் 5 இல்வாழ்க்கை. சரிப்பா. அடுத்த அதிகாரம் 8 அன்புடைமை சொன்னீங்களா?
அதிகாரம் 6மா.
அதிகாரம் 6 என்னப்பா?
6 அன்புடைமைமா.
6 அன்புடைமை இல்லப்பா, அன்புடைமை அதிகாரம் 8.
ஆமா, நாங்க அப்படி மாத்தி எழுதிக்கிட்டோமா.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பெரிய எதுவும் இல்லப்பா. அதிகாரம் அன்புடைமை சொல்லிட்டு அடுத்தது செய்நன்ற அறிதல். அதிகாரம் 11 செய்நன்ற அறிதல் சொன்னீங்களாப்பா?
ஆமாங்கம்மா.
செய்நன்ற, சரி. அப்புறம் அடக்கமுடைமை சொன்னியா?
ஆமாங்கம்மா.
அப்புறம் கல்வி அதிகாரம் 40 சொன்னீங்களா?
ஆமாங்கம்மா.
ஒரு நிமிஷம் இரு. 40 கல்வி, சரி. அடுத்து கல்லாமை 41 சொன்னியா?
ஆமாங்கம்மா.
அடுத்த கேள்வி சொன்னியா?
ஆமாங்கம்மா.
சரி. அப்ப நீ இப்ப எத்தனை சொல்லிருக்க தெரியுமா? அப்பா
110மா.
11 அதிகாரம் சொல்லியிருக்கிறேன். அதான் 110 திருக்குறள் சொல்லியிருக்கிறேன். அப்படியே கொஞ்சம் சந்தோஷமா என்னை பாரு, சிரிச்சுட்டே பாரு. ஏன் கண்ணே எல்லா இடத்தையும் ஓட்டுற, எப்படி என்ன பாரு, நேரா பாரு. உன்னோட கண் பாரு என்ன நோக்கி தான் இருக்கணும். சிறப்புடா சுப்பிரமணி, ரொம்ப சிறப்புடா. கை கொடுங்க அம்மாவுக்கு, நல்லா வேகமா கை கொடுக்கண்ணா. எவ்வளவு அழகா தெரியுமா சொல்லியிருக்கிற? கரெக்டா 7:12க்கு ஆரம்பிச்ச 7:26க்கு முடிச்சிட்டு 11 அதிகாரங்கள் குழந்தை அழகா சொல்லியிருக்கிறான். ஒரு அதுக்கே ஒரு சிறந்த ஒரு பாராட்டுக்கள். ஆக மொத்தம் இன்னைக்கு 110 திருக்குறள் நம்முடைய தமிழாலயம் சிறார் களத்தில் 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பே சுப்பிரமணி என்ற மாணவரால் மனனமாக கூறப்பட்டது. சரியா கண்ணா? சொல்றது சரியா?
சரி, சரிங்கம்மா.
சரி, அடுத்த முறை இன்னும் கொஞ்சம் பயிற்சி எடுத்து இனி வந்து இப்போ சுப்பிரமணியம் 4 அதிகாரம் தான் படிக்கணும்
சரிங்கம்மா.
இல்லையா? 4 அதிகாரம் படிச்சு எத்தனை அதிகாரம் முடிஞ்சு போயிடும்? 15 அதிகாரம் முடிஞ்சு போயிடும்.
ஆமாங்கம்மா.
இந்த சிறார்களம் 1000 நாள் சாதனை முடியறதுக்குள்ள நீ 1330 திருக்குறள் என்கிட்ட சொல்லிடணும்.
சரிங்கம்மா.
சரியா? இதுக்கு முடியறதுக்கு இன்னும் 600 நாள் இருக்கு. 600 700 நாள் இருக்கு. 700 டேஸ், 600 நாள் இருக்கு. இந்த 600 நாள் முடியறதுக்குள்ள நீ சரி, எபினேசரன் சரி, திருக்குறள் என்கிட்ட ஒப்பிச்சிடணும். சரியாம்மா?
சரி.
அடுத்த வாரம் 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஹரி மீனால் அப்படிங்கிற ஒரு சின்ன உன்ன மாதிரி ஒரு சின்ன குழந்தையும் 100 திருக்குறள் சொல்ல போறாங்க நம்ம குடும்பத்துல சிறார் களத்துல. நேற்றுக்கு தானே பதிவு போட்டிருக்கிறாங்க. சரி, ஆக சிறப்பு. சரி சுப்பிரமணி, திருக்குறள் எழுதியவர் யார்?
திருவள்ளுவர்.
திருக்குறள் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இருக்கு?
133.
33. சரி, அது எத்தனை பால் இருக்கு தெரியுமா?
அறத்துப்பால், இன்பத்துப்பால், பொருட்பால்.
அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். சரி, அறத்துப்பால் எத்தனை அதிகாரம் இருக்கு தெரியுமா கண்ணா?
38.
38 அதிகாரமா? சரி, பரவாயில்ல. பொருட்பால்ல? சரி, ரொம்ப ரொம்ப யோசிக்க வேணாம், பரவாயில்ல, சிறப்படா கண்ணா. இப்ப திருவள்ளுவர் வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்னென்ன?
தெய்வ புலவர்.
சொல்லுங்க.
தெய்வ புலவர்,
பொய்யாமொழி,
பொய்யாமொழி,
சென்னாப்போதர்,
சென்னாபோதர்,
திருவள்ளுவர்,
தெய்வ புலவர், நாயக்கர்.
சரி, சரிப்பா சரிப்பா. விடு. திருக்குறள் எப்படிப்பட்ட நூல் இப்ப நம்ம மாத்த போறாங்க தெரியுமா? உலக பொதுமறை. எப்படி மாத்த போறாங்க?
உலக பொதுமறை.
பொதுமறையா மாற்ற போறாங்க. சரி, இப்போ இன்று நம்முடைய தமிழாலயம் சிறார் களத்தில் 418ஆம் நாளின் ஒரு சிறந்த சாதனை நிகழ்வானது அகவை பத்தே ஆன 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் பெ. சுப்பிரமணி அவர்கள் கொத்தப்பாளையத்திலிருந்து இன்று நம்முடன் இணைந்தார்கள். சிறந்த பேச்சாற்றலும் சிறந்த கல்வியாற்றலும் மிக்க இக்குழந்தை அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து, அதிகாரம் 2 வான் சிறப்பு, அதிகாரம் 3 நீத்தார் பெருமை, அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல், அதிகாரம் 5 இல்வாழ்க்கை, அதிகாரம் 8 அன்புடைமை, அதிகாரம் 11 செய்நன்றி அறிதல், அதிகாரம் 13 அடக்கமுடைமை, அதிகாரம் 40 கல்வி, அதிகாரம் 41 கல்லாமை, அதிகாரம் 42 கேள்வி என்ற 11 அதிகாரத்திலிருந்து 14 நிமிடங்களில் 110 திருக்குறளை சிறப்பான முறையில் மனனமாக கூறி தமிழாலயம் சிறார் களத்தையும் தன்னையும் பெருமைப்படுத்தி கொண்ட மாணவர் பெ. சுப்பிரமணி அவர்களுக்கு தமிழாலயம் சிறார் நிகழ்வு சார்பாகவும் நிறுவனர் ஐயா அவர்களின் சார்பாகவும் இக்குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களையும் பெற்று வாழ்க்கையில் பற்பல முன்னேற்றங்களை பெற்று நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நயமாக ஏற்றப்பட்ட திருக்குறளினை அது அடிக்கடி படித்துக் கொண்டு கூடிய விரைவில் இன்னும் 4 அதிகாரங்களும் சேர்த்து 15 அதிகாரங்களாக 150 திருக்குறளை மனனமாக கூற வேண்டும் என்று கூறி குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து தமிழாலய சிறார் களம் என்ற இறையருளால் ஈசனருளால் இனிதே முடிவுற்றது. நாளை மற்றொரு ஒரு சிறந்த பேச்சாளரோடு உங்கள் முன் சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து என் இடம் சாருகிறேன். நன்றி ஐயா, நன்றி சுப்பிரமணி, நன்றி உறவுகள்.